வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மழைலாம் எப்படி இருக்கும் உங்கள் ஊரில்? இங்கே காலையில் சரியான மழை, செம்ம மழை. காலையில் ரோட்டில் எவ்வளோ தண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. செம்ம மழை. இப்போவும் தூறல் பெஞ்சுன்னு தான் இருக்குது. நாளைக்கு நாளைக்கு பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இனிமேட்டு எவ்வளோ பலத்த மழை வந்தாலும் கொஞ்சம் தைரியம் ஆயிடுச்சு. ஏன்னா மழை பெஞ்சாலும் பக்கு பக்குன்னு அடிக்கும், வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருமான்ட்டு. அப்புறம் ஒரு வழியாக திருப்பதி போயிட்டு வந்தாச்சு. தரிசனமும் சிறப்பாக கிடச்சிது. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டேன். அதுவும் தர்ம தரிசனத்தில். எப்போ அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே கிடையாது. நான் சொன்னேன் இல்லைங்களா, புதன்கிழமை சென்டர் ஆஃப் the week. இப்போ சனி ஞாயிறு திங்கள், வெள்ளி சனி ஞாயிறு. ஸோ எப்பவுமே கூட்டம் இருக்கும். அந்த புதன் வியாழன் மேக்ஸிமம் புதன்கிழமை வந்து எல்லாம் ஒர்க்கு இருக்கு, ஒர்க்கு டெஸ்ட்டு, பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கிறதால ஃப்ரீயாக இருந்துச்சு. போனேன், சாமி பார்த்தா வந்துட்டேன். ரொம்ப நல்லா பார்த்தேன் சாமியை. திருப்பதி திருப்பதி திருத்தணிக்கும் போனேன், அங்கேயும் பார்த்துட்டு வந்திருக்கேன். எல்லா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அடுத்து நான் வீடியோவில் போடுறேன், ஓகேங்களா? நேற்று நைட்டு எட்டு மணிக்கு வந்தேன். காலைல ஒரு நாலு மணிக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வந்திருக்கணும். செம்ம டிராஃபிக்கு. எட்டு மணிக்கு நைட்டு வந்துட்டேன். வந்துட்டு தம்பிக்கு என்னால் முடியல, டிஃபன் கொடுத்துட்டு மேலே வந்து இட்லி என்னமோ பண்ணாங்க. நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்படியே சாஞ்சி அப்படியே உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன். எங்கள் ஒய்ஃப் எழுந்து எழுப்பி கட்டில் படுக்க வச்சாங்க. அவ்வளோதான். அதோட இப்போ தான் லேட்டாக எழுந்திரிச்சேன். பெரிய ஒரு தூக்கம், பத்து மணி நேரம் தூக்கம் இருந்ததே கிடையாது எனக்கு. நான் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தான் தூங்குவேன். மற்றபடி செல்ஃபோன் நோண்டின்னு இருப்பேன், டிவி பார்த்துட்டு இருப்பேன், எதனா பேசிகிட்டு இருப்பேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு தூக்கம். நேற்று போட்டு இந்த டயர்டு. டூரில் தான் போனேன். ரொம்ப ஈஸியாக தான் போயிட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்லோவாக தான் போனேன், அறுபதுலேயே தான் போனேன். அழகாக போனேன், டக்கு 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 டக்குன்னு. அதாவது எனக்கு என்னென்னா, ஏன்னா அடிக்கடி ஒன்று வரும், நிறைய தண்ணி குடிப்பேன். பஸ்ஸுனாச்சும் டிரைவர்கிட்ட போய் கொஞ்சம் நிறுத்து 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 நாலு வாட்டி சொல்லணும். டூ வீலர்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எங்கேனாலும் நிறுத்திக்கலாம், எங்கேனாலும் ஒன்றுக்கு போகலாம், எங்கேனாலும் டீ சாப்பிட்லாம், எந்த கோயில்னாலும் போகலாம். டக்குன்னு போகிறோமா, சீரியஸ் நல்லா இருக்கா, வண்டி நிறுத்திட்டு அழகாக வீடியோ எடுக்கலாம். அப்படியே நான் பண்ணேன். போயினே இருப்பேன், டக்குன்னு நிறுத்திடுவேன். எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கோம், எங்கே வந்திருக்கோம், யூடியூபர்னால் அந்த மூளை வந்துடும், அந்த ஐடியா வந்துடும் நம்மளுக்கு. அதுதான் இப்போ டூ டூ வீலர் போனது காரணமாக தான். நீ வீடியோவில் பாருங்களேன், விடியற்காலம் நாலு மணிக்கு கிளம்பி எப்படி திக்கி திணறி காலையில் பண்ணு தெரியாமல் ஓட்டினதுலேருந்து போய் திருப்பதியில் சேர்ந்தது வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். Okay okay.
இன்றைக்கி மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நேற்று லைட் நேற்று என்கிட்ட வந்து அக்வா அக்வா வெதர் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதில் பாருங்கள் எப்போ மழை வரும், எப்படி இருக்குது கிளைமேட்டு, அழகாக மேப் பக்கத்துலேயே மேகம் எங்கே இருக்குது, கிட்ட வருது. எனக்கு ஆச்சரியம், என் பையன் எனக்கு டவுன்லோட் பண்ணி கொடுத்தான். நேற்று நான் பார்த்தேன், சென்னையிலேருந்து மேகம் மூட்டை மூத்தளவு வந்துச்சு. சரி தான் நேற்று போயிட்டு வந்தேன், இன்றைக்கி மழை இருக்குன்னு நினச்சி. அதே மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. காலையிலேருந்து சரியான மழை, ஊரில் மழை பெய்யுதா? Right, okay. ஒரே நாளில் திருத்தணி திருப்பதி நல்லா பார்த்துட்டு வந்தேன். அடுத்து வந்து பதினாலாம் தேதி அன்னதானம் திருவண்ணாமலை, அது கொடுக்கறதுக்கு நான் போகிறேன் நண்பர்களோட. ஓகே, ஒரு ஆன்மீக சுற்றுலா பற்றி ஆன்மீக தகவல் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில் கூட நாலஞ்சு சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. கூடிய சீக்கிரம் அதே நான் நானும் ஒய்ஃபும் பேசுகிறோம். ஓகேங்களா? ரைட். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேளச்சேரி வீடியோ பார்த்தீங்களா? நேற்று எந்த வீடியோவும் போகல. நான் ஆல்ரெடி நாங்கள் ஒய்ஃப் கிட்ட சொன்ன இந்த மாதிரி வீடியோ போட்டு நான் கிளம்புறேன்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேளச்சேரி எப்படி இருந்து, இந்த ஸ்ட்ரீட் எப்படி இருந்துச்சு நேற்று பார்க்காத அந்த வீடியோ பாருங்கள். நேற்று வந்திருக்கும் அந்த வீடியோ. ஓகே, கீழே போனால் தம்பி எந்திரிச்சிட்டு இருக்கலாம், எந்திரிச்சிட்டு இருப்பான். அடுத்தடுத்து வேலைகள். அப்புறம் வந்து டவுட்டில் கேட்டிருந்தாங்க நம்ம பிரதர்ஸ் நிறைய பேர், சிவா, அப்புறம் சண்முகம், நிறைய காயத்ரி சிஸ்டர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மொட்டை அடிச்சிங்களா எப்படி ப்ரோக்ராம் பண்ண போகிறதுன்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, விக் வச்சுப்பேன், இந்த இடத்துல சாயம் பூசிப்பேன். இருங்க வரேன், அது இப்போ செட் ஆகாது. நல்லா அழுத்தி வாரிட்டு இப்போ போட்டு பார்த்தா நல்லா இருக்காது. நம்ம விக்கு தான் அடையாளம் பண்ணி வச்சிருக்கோம். போட்டோம் இருங்க, ஏன் உங்கள் எதிர்க்கே போகிறேன். ஓகேங்களா? இப்போது ஏன் போட்டேன் இல்லையா? இப்போ நல்லா படியை வாரிடுவேன். வாரிட்டு இந்த இடத்துல தாடியும் மீசையை வரைஞ்சிங்களா, மீசை இல்லாத டிஆர் இந்த இப்போ எப்படிங்க இருக்கு? அவ்வளோதான், நல்லா இருக்குங்களா? மொட்டை அடிச்சு இது ஒன்றும் இல்லை, கைட்னா டைட்டாக இருக்கும் பாருங்கள், அவ்வளோதான். இதை போட்டு தாடி மீசை பத்து நாள் வளர்ந்துடும். வளரணும்னா மீசையும் தாடி சாயம் கருப்பு சாயம் பூசிட்டு ஆட வேண்டியது. தூரத்துலேருந்து பார்த்தா டிஆர் மாதிரி தான் இருக்கும். ஓகே, கீழே போகலாம் வாங்க. இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாங்க இந்த விக்கு. எங்கள் அப்பா இறந்துருந்தார் இல்லையா, அப்போ இந்த விக்கு போட்டு தான் தாடியெல்லாம் வளர்ந்துடும். தாடி மீசைலாம் ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்துடும், கடகடன்னு வந்துடும். முடியை வளர்கிறதுக்கு அந்த மாதிரி நீட்டாக வளர்கிறதுக்கு ஒரு ஒரு வருஷம் கிட்ட ஆகும் டிஆர் மாதிரி வளர்கிறதுக்கு. ஓகே, கீழே போகலாம் வாங்க. என்னாச்சு? மழை இல்லை வெளியே குளிருதா?
ம். நீ
ம் தண்ணி வைக்கிட்டா? ஏய் பத்து பத்து ஜிக்காரில பண்ணல ஐயா பண்ணல.
ஐ
அவன் நவுந்து வரப்போ வழிக்கிடுச்சுன்னா கீழே விழுந்துருவான். தோஸ்கா தெரியும்
அட்ரா அட்ரா.
மொட்டை மொட்டை. நேற்று வந்து நான் பட்டு பட்டுன்னு தலை அடிக்கிறேன். எப்படி ஆச்சு தலையில்? எப்படி ஆச்சு? அப்பா அப்பா வந்து உட்காரு உன் பக்கத்தில் செம்மட்டி அடிக்கிறான் தலையில்.
தப்பி தப்பி கல.
போடு போடு முன்னாடி முன்னாடி
ஐயா ஐயா அன் மே
ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டியா?
அன்.
நீ ஆன் பண்ணியா? ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியா?
ம்
சரி ஓகே ஓகே. என்ன பண்ண தெரில, அப்புறம் பார்க்கலாம். Right okay.
On on.
On பண்ணிட்டியா?
ம்
சரி பேசு பேசு.
ஐயோ கொக்க குக்க
மலாச்சியா கலோ நீனு?
கோகு மல்லாவி மக
ம் ரைட் ஓகே ஓகே.
ஒன்று வாரம் நாயோட்டு பார்க்கன்னு.
சரி சரி ஓகே. ஆ சரி ஓகே. வா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீ இன்னைக்காய் இட்லி காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு மப்பளம் வாழைக்காய் முள்ளங்கி தக்காளிப்பூ தக்காளிப்பூ மப்பளம் கொய்யா கொய்யாப்பழம் செக்கப்புக்காய் செக்கப்பு செக்கப்புக்காய் செக்கப்பக்காய், மப்பளம், ஆப்பிள், கொய்யா கொய்யா கொய்யா, மப்பளம், கொய்யா, அன்னாச்சி பழம், பால் பழம், பாக்கு பாக்கு, வாட்டக்காய், அவாக்காய் அவாக்காய்
அப்பா அப்பா பேசு பேசு, நீ பேசு நீ பேசு.
அவாக்காய்.
ம் சரி சரி சரி, பேசு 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 பேசு, நீ பேசு நீ பேசு.
அவாக்காய்,
ம்
ஆப்பிள், சப்போட்டா, தோசை, கண்ணா பண்டா பண்டா
பேசு, டைம் ஆகுது. நான் நான் பேசுகிறேன்.
பண்டா,
ம் பாத்ரூம்
ஆப்பிள், இட்லி, டன் சொல்லு.
ஆ டேட் டேட் சொல்லு, கரெக்டாக சொல்லு டேட். இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் சூரியன் ரஜினிகாந்த் பிறந்த நாள்.
பத்தண்டு பத்தண்டு
இரு நான் சொல்கிறது கேளு. ரஜினிகாந்த் இன்னைக்கு பிறந்த நாள். உங்கள் தலையை கொஞ்சம் நவுத்தேன், நான் பேசணும். கொஞ்சம் நவுத்தேன், தலையை கொஞ்சம் நவுத்தேன். ஆ குட். ஒரு செகண்டு நீ என்னன்னு சொல்லிடுறேன். ஹாப்பி பர்த்டே ரஜினின்னு சொல்லிவிடு.
Apple Rajini
Rajini sir, Rajini sir, இது கொஞ்சம் தள்ளு.
Rajini sir
நீங்கள் நிறைய பேர் உங்களை விஷ் பண்ணியிருப்பாங்க. நீ சூரிய விஷ் பண்ணுறான், சொல்லு சொல்லு, ஹாப்பி பர்த்டே சொல்லு.
Apple Rajini
Rajini sir
Rajini sir வாங்க வீடு.
வீட்டுக்கு வர சொல்லு ரஜினி சாரை. வீட்டுக்கு வந்து என்ன பண்ணோம்? ஒரு டான்ஸ் ஆட்டு போட சொல்லு ரஜினி சாரை. உனக்கு ரஜினி பிடிக்கும்ல?
தேனி பால்
ஆ அப்படின்னா
தேனி பால்
புரியல,
பக்கன்னு பாட்டு வா பக்கன்னு
என்ன படம்? தேன் கூடிக்க அதுவா?
నా
ஆ
కాయ కాయకి పన్ రాజా రాజా రోజా
ராஜா சின்ன ராஜா சின்ன ரோஸ் என்ன பாட்டு அதில் பாடு?
చెల్లు రోజా జింబ బాపా.
அந்த பாட்டு மட்டும் சொன்ன நான் எடுக்கிறேன். ராஜா சின்ன ரோசா சொல்லிட்டேன் படம் பேர். என்ன பாட்டு? ராஜா சின்ன ரோஜா ஒரு வீட்டு பக்கம், அந்த பாட்டா?
அதான் அதான்
அந்த பாட்டு டான்ஸ் ஆட் பண்ண சொல்றியா?
ஆ
Rajini sir happy birthday, happy birthday Rajini sir. Rajini sir happy birthday. என்ன இவ்வளோ பேர் நீங்கள் சொல்லுவாங்க, நம்மளை சொல்கிறத நீங்கள் கவனிப்பாங்களா தெரில, கவனிச்சா சந்தோஷம். Thank you. நீ thank you சொல்லு. நல்லா இருக்கும் சார் ரஜினி சார், நல்லா இருக்கும் சொல்லு.
நாளைக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஓகே, வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க.
வாங்க வீடு.
ஆ, வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. ஓகே, சரி, டேட் சொல், டேட் சொல்ல பாரு இன்னைக்கு.
பன்னெண்டு பத் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து நாலு காயம் பன்னெண்டு பன்னெண்டு.
ஆ ஆ ஆ ஆ அதாவது பன்னெண்டு பன்னெண்டு ஒரு வித்தியாசமான நாள். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நான் சகோதர சகோதர நன்றி. பன்னெண்டாம் தேதி பிறந்தவங்க லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுவாங்க. அது மட்டும் உண்மை. ஏன்னா பன்னெண்டு குரு, பன்னெண்டு குரு, பன்னெண்டுனா ரெண்டா ஒன்றா மூணு, மூணு குரு குரு, குருவும் குருவும் சேர்ந்தா நான் ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் சேர்ந்தா ப்ளஸ்ஸு. அந்த மாதிரி ரெண்டு ராசிகளும் ஒரு இடத்துல சேர்றப்போ இன்னும் வேறு லெவலில் இருக்கும். சரி, ஓகே, பாய் சொல்லிட்டேன், பாய் சொல்லிட்டு பார்த்து குளிக்க போகணும், டைம் ஆகுது.
பாய். ஐ டொட்டு
ம்
இஞ்சி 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 பாத்ரூம் கொள்ளிந்து இஞ்சி இஞ்சி.
Okay, bye
Okay, bye
பாய் சொல்லு. ஆட்ட தலை ஆட்டாத, தலை ஆட்டாமல் சொல்லு.
பாய்
தலை ஆட்டாத, தலை.
பாய்.
பாய் பாய். சூரே, நான் மொட்டை அடிச்சு தான் உனக்கு பிடிக்குதா? ஐ, நான் சொல்கிறது கேளு. என்ன, நான் மொட்டை அடிச்சு தான் பிடிக்குதா, மொட்டை அடிக்கல உனக்கு பிடிக்குதா? டிஆர் மாதிரி, டிஆர் சார் மாதிரி இருந்தால் பிடிக்குதா, மொட்டை அடிச்சா பிடிக்குதா?
மட்டை.
மொட்டை தான் பிடிக்குது. அப்படின்னா டெய்லி மொட்டை அடிச்சிருவேன்.
ம்
என்ன சொல்லு?
மட்டை.
நாளைக்கு நாளைக்கு சூரிய மொட்டை அடிச்சிடலாமா?
வெள்ளையா
ஆ,
வெள்ளைக்காய்.
வெளியெல்லாம் கூட மாட்டாங்க, டான்ஸ் ஆட கூட மாட்டாங்க. மொட்டை அடிச்சா எப்படி கூப்பிடுவாங்க? நான் பண்ண டிஆர் மாதிரி, தம்பி நல்லா இருக்கியா? எங்கள் முடி ஆடலையே. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. டைம் ஆகி டைம் ஆகிடும், டைம் ஆகிடும்.
வேணாம்.
பாய் சொல்லு, டைம் ஆகுது, டைம் ஆகுது.
பாய்.
நம்ம குளிக்க போகணும். தண்ணி ஆஃப் பண்ணு. முருகா, ஆமாடி முருகா.